எஸ்.ரா அவர்களினுடைய எனதருமை டால்ஸ்டாய் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் வெம்பக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர் மற்றும் எழுத்தாளர் தங்கத்துரையரசி அம்மா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பை போல் உன்னதமானது வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு டால்ஸ்டாய் சொல்வாரு அப்படின்னு எஸ்.ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கிறாரு அவரோட எனதருமை டால்ஸ்டாய் அப்படிங்கிற இந்த நூல்ல. எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய பல கட்டுரைகளை பல்வேறு இதழ்கள்ல நம்ம வாசித்திருந்தாலும் கூட ஒரு கட்டுரை தொகுப்பை, அதுவும் இந்த எனதருமை டால்ஸ்டாய் மாதிரியான ஒரு கட்டுரை தொகுப்பை வாசிப்பதுல ஒரு அலாதி இன்பம் இருந்தது. இதை வாசிக்க கிடைத்த இந்த வாய்ப்புக்காக நான் விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்துக்கு என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவித்து மகிழ்றேன். எஸ்.ரா அவர்களுடைய 100 நூல்கள் குறித்து பேசணும் அப்படின்னு வரும்போது இந்த முறை ஒரு கட்டுரை தொகுப்பை தான் பேசணும் அப்படின்னு முடிவு செய்தேன் நான். ஏன்னா எஸ்ராவோட கட்டுரை தொகுப்புகள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்னு நான் நினைப்பேன். அதுலயும் குறிப்பா இந்த எனதருமை டால்ஸ்டாய் பத்தி நான் பேசணும்னு விரும்பினேன். இந்த எனதருமை டால்ஸ்டாய் அப்படிங்கிற தலைப்பை கேட்ட உடனே எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க டால்ஸ்டாயை பத்தின கட்டுரைகள் அடங்கிய ஒரு தொகுப்பா இருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். இது எல்லாரும் ஒரு தலைப்பை பார்த்தோன்னே, ஒரு புத்தகத்தோட தலைப்பை பார்த்தோன்னே நினைக்கிறது தான். அது போலதான் நானும் இந்த புத்தகத்தை வாசிக்க துவங்கும் போது இதுல முழுக்க முழுக்க டால்ஸ்டாய் பத்தி அவர் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இந்த புத்தகத்தை திறந்தேன். ஆனா உள்ள கடந்து வரும்போது பார்த்தோம்னா டால்ஸ்டாய் குறித்து மட்டும் இல்லை, எழுத்தாளர்களோட அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ ருசிகரமான சம்பவங்கள், நிகழ்வுகள் நடந்திருக்கும் இல்லையா? அந்த சம்பவங்களை, நிகழ்வுகளை அதுல குறிப்பிடத்தகுந்ததை மட்டும் எஸ்.ராமகிருஷ்ணன் தொகுத்து நமக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு கலைஞனோட மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து எப்படி அப்படின்னா, நம்மளே பார்க்கும்போது, நம்மளோட வாழ்க்கையில இப்ப நம்ம பார்க்கும்போது நம்ம சந்திக்கக்கூடிய எழுத்தாளர்களுடைய பேச்சுக்கும் எழுத்துக்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இருக்கா, தொடர்பு, அவங்க வந்து பேசுறது போல எழுதுறது போல வாழ்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா இருக்காது. அது போல ஒவ்வொரு எழுத்தாளர்களுக்கு அருகில் போகும்போதுதான் அது தெரியும். அப்படி வந்து எழுத்தாளர்களுக்கு அருகில் போய் பார்க்கும்போது அந்த எழுத்தாளர்களுடைய வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில இருந்த சுவாரஸ்யமான செய்திகள், நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் அவருக்கு நமக்கு சொல்லணும்னு நினைக்கிறத எல்லாத்தையும் இந்த எனதருமை டால்ஸ்டாய் அப்படிங்கிற புத்தகத்துல சொல்றாரு. இந்த கட்டுரை தொகுப்புல இருக்கக்கூடிய 20 தொகுப்புகள்ல முதல் கட்டுரை எனதருமை டால்ஸ்டாய். அதனால அந்த முதல் கட்டுரையோட தலைப்பையே இந்த புத்தகத்தோட தலைப்பாவும் வச்சிருக்காங்க.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். இப்ப வந்து எனக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும், இவங்கெல்லாம் ஏன் எப்ப பார்த்தாலும் தஸ்தாயெவ்ஸ்கி, அப்புறம் வந்து ஆண்டோசெகான், இவங்க கார்கி அப்படின்னு ஏன் இவங்க பேசிட்டு இருக்காங்க? ஏன் தமிழ்நாட்டுல எழுத்தாளர்களே இல்லையா? இல்ல இந்திய இலக்கிய எழுத்தாளர்களே இல்லையா? இவங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் அவங்கள பேசிட்டு இருக்காங்க? சரி, இங்க இருக்கிற குப்புசாமியையும் மாடசாமியும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்காம, அவங்கள பத்தி நம்ம பேசாம, இந்த உலக இலக்கியங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? உலக இலக்கியங்களை பேசி என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து என்கிட்ட இருக்கும், எனக்குள்ள இருக்கும். என்னுடைய நண்பர்களோட நம்ம பேசும்போது எனக்கு இந்த அனுபவம், இந்த கேள்வியை நான் பகிர்ந்து கொள்ளும் போது அவங்களுக்குள்ளேயும் இந்த கேள்வி இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கேன் நிறைய வாட்டி. அவங்களும் சொல்லுவாங்க, இப்படி போட்டு பேசிட்டு இருக்காங்க, இதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறோம், உள்ளூர்ல யார் எழுதுறாங்க என்ன ஏது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்காம இந்த உலக இலக்கியத்தை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எஸ்ரா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தொகுப்புல அவர் கொடுத்திருக்கிற முன்னுரையில சொல்ற, நம்ம ஏன் உலக இலக்கியங்களை வாசிக்கணும் அப்படின்னா, வாசிப்புங்கிறது சும்மா ஜஸ்ட் லைக் that நம்ம வாசிச்சோம் பொழுதுபோக்குக்காக வாசித்தோம் அப்படிங்கிறது இல்ல. வாசிக்கிறதுக்கு ஒரு ரசனை வேணும், வாசிக்கிறதுக்கு ஒரு ரசனை வேணும். அப்ப அந்த வாசிப்போட ரசனையை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாம மானுடத்தோட மேன்மை நம்ம மேம்படுத்துறதுக்கும், ரெண்டுக்கும் வந்து இந்த உலக இலக்கியங்களை நம்ம வாசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர் வாசிச்சிருக்காரு, அந்த வாசிப்பின் சுவையை அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அந்த வாசிப்பின் சுவையை நம்மளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இதெல்லாம் பார்த்தேன்ப்பா, நான் இவங்களெல்லாம் பார்த்திருக்கேன், இவங்களோட சொந்த வாழ்க்கை இப்படி இருந்திருக்கு, இவங்க ஆனா இப்படி எல்லாம் எழுதியிருக்காங்க, இவங்க எழுத்துல பார்த்தோம்னா இந்தந்த இடத்துல எல்லாம் அவங்க வாழ்க்கையில அவங்க கடந்து வந்த நிகழ்வுகள், அவர்களுடைய அனுபவங்கள் எல்லாம் இதுல வந்து வெளிப்படுத்தி இருக்காங்க, வெளிப்படுது, கேரக்டரா வெளிப்படுது, கதையா வெளிப்படுது அப்படிங்கறதெல்லாம் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு கட்டுரையிலையும் ஒவ்வொரு எழுத்தாளரை பத்தி சொல்லிட்டே போறாரு. டால்ஸ்டாயை பத்தி 1-2 கட்டுரைகள், தஸ்தயேவ்ஸ்கியை பத்தி, ஆண்டன் சக்காவை பத்தி, கார்கி பத்தி, இந்த மாதிரி வந்து அவர் பேசிட்டு வர்றாரு. அப்படி பேசிட்டு வரும்போது எனக்கு இந்த 20 கட்டுரைகள்ல ரொம்ப குறிப்பா இப்ப நமக்கு இங்க இந்த நிகழ்வுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தோட அளவு கருதி நான் வந்து ஒரு 2 கட்டுரைகள் பத்தி நான் இங்க பேசணும்னு நினைக்கிறேன். இதுல வந்து எனக்கு என்னோட கவனத்துல இருக்கிற கட்டுரைகள் அப்படின்னு பார்த்தா நிறைய கட்டுரைகள் இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா இந்த 2 கட்டுரைகளை பத்தி நான் வந்து சொல்ல விரும்புறேன், பகிர்ந்துக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, 1-2 கட்டுரைகள்ல ஒரு கட்டுரை வந்து ஒரு எழுத்தாளரை குறித்தது. ரொவால்டு டால் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளரை குறித்து இவர் வந்து எழுதுறாரு. இவர் வந்து நார்வேல பிறந்த ஒரு எழுத்தாளர். இவர் உலக அளவிலான சிறுவர் இலக்கியம் அப்படின்னா அதுல குறிப்பா இன்னும் தமிழ்நாட்டுல இன்றைக்கு வரைக்கும் கூட படாத ஒரு எழுத்தாளரா இருக்காரு. அந்த எழுத்தாளரை குறித்த செய்திகளை இந்த கட்டுரையில எஸ்ரா பகிர்ந்துட்டு இருக்காரு. சிறுவர்களுக்கான புனை கதைகளை நிறைய எழுதியிருக்கிறாராம் அவரு. சிறுகதைகள் சிறுகதைகள் கூட எழுதி இருக்கிறாரு. அவர் எழுதி சிறுகதைகள்லாம் பாத்தீங்கன்னா அது எவ்வளவு சுவாரஸ்யமா தான் இருந்தா தொலைக்காட்சி தொடர்களா மாற்றப்பட்டிருக்கும். அப்படி அவருடைய சிறுகதைகள் எல்லாம் தொலைக்காட்சி தொடர்களா மாற்றப்பட்டிருக்கு. இவருடைய சிறுகதைகளுக்காக எட்கர் ஆலன் போ அப்படிங்கிற விருது கூட கொடுத்திருக்கிறாங்க. அப்படி விருது வாங்குற அளவுக்கு சிறப்பா கதைகளை எழுதினவர். அப்புறம் பார்த்தோம்னா இவரோட கதைகள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு தொகுப்பு உருவாக்கி இருக்காங்க. ரொவால்டாலின் சிறுகதைகள் அப்படிங்கிற அந்த தொகுப்புல ஆகச்சிறந்த அவருடைய கதை அப்படின்னு சொல்லுவோம்னா மேன் ஃப்ரம் சவுத் அப்படின்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. அந்த கதையை அந்த தொகுப்புல வச்சிருக்கிறாங்கிற செய்தியை எஸ்ரா வந்து இந்த கட்டுரையில குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய பல சிறுகதைகள், அந்த சிறுகதைகள் வந்து சிறுவர்களுக்கான கதைகள் வந்து முழு நீள டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க, திரைப்படங்களா எடுத்திருக்கிறாங்க, அனிமேஷன் கதைகளா உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படியெல்லாம் சிறப்பு வாய்ந்த கதைகளை, எவ்வளவு சிறப்பு வாய்ந்த கதைகளா இருந்தா அப்படியே அனிமேஷன் கதைகளா மாத்துவாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த கதைகள்லாம் இவர் எழுதியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா Charlie and the chocolate factory அப்படிங்கிற ஒரு நாவலை வந்து சொல்றாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு நாவலா அந்த காலத்துல பார்த்திருக்காங்க. ஒரு காலத்துல வந்து சாக்லேட் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற, சாக்லேட் தொழிற்சாலைகள் எப்படி செயல்படுது அப்படிங்கிறது வந்து வெளியில யாருக்கும் தெரியாத ரகசியமா இருக்குமா. இந்த கதையில வந்து பார்த்தோம்னா அதுல வில்லி வாங்கோ அப்படின்னு ஒரு கேரக்டர், அந்த ஒருத்தர் மட்டும்தான் அந்த ஒரு ஃபேக்டரியில இருப்பாரு, மீதி எல்லாமே இயந்திரங்கள் தான் இருக்கும். அப்ப உள்ள அந்த தொழிற்சாலை எப்படி இயங்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெளியில தெரியாம இருக்கும். அப்ப அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு போட்டி மாதிரி ஒண்ணு அறிவிப்பாரு வில்லி வாங்கும். அந்த போட்டியில வந்து வெற்றி பெறக்கூடியவங்கள 5 பேரை நாங்க தேர்ந்தெடுப்போம்னு சொல்லுவாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்படுற 5 பேரையும் அந்த சாக்லேட் தொழிற்சாலையை சுத்தி காட்டுறதுக்கு உள்ள கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கதை வந்து சிறுவர்களுக்கான கதை, அது குறிப்பிடத்தகுந்தது. அடுத்து வந்து பார்த்தோம்னா உள்ள அந்த மாதிரி போறதுக்கு செலக்ட் ஆகுற 5 பேர்ல 4 பேர் வந்து பணக்கார வீட்டு குழந்தைங்களா இருப்பாங்க. ஒரு குழந்தை மட்டும்தான் ஏழை குழந்தையா இருப்பான். அந்த ஏழை சிறுவனும் தேர்ந்தெடுக்கப்படுவான். இவங்க 5 பேரும் சேர்ந்து உள்ள போகும்போது அந்த ஃபேக்டரியை சுத்தி பார்க்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அங்க அவங்க சந்திக்கிற நிகழ்வுகள், இது எல்லாம் தான் இந்த நாவலா விரியுது. அப்போ வந்து பார்த்தோம்னா ரொம்ப பொறுமைசாலியா அந்த ஏழை சிறுவன் இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அங்க அந்த தொழிற்சாலையில இடையிடையில அவங்க சந்திக்கக்கூடிய அந்த இடையூறுகள் எல்லாத்தையும் அவன் கடந்து வர்றான். அப்ப இது எல்லாத்தையும் கடைசியில பார்க்கும்போது அவர் என்ன சொல்ல, இதுல சில பேர் வந்து நடுவுல இந்த தொழிற்சாலையை சுத்தி பார்க்கறதுக்கு விரும்பாமல்லாம் வெளியில எல்லாம் வந்துடுறாங்க. அப்புறம் இறுதியில இந்த ஏழை சிறுவன் மட்டும்தான் வந்து அதை சுற்றி பார்த்து முழுமையா அந்த அனுபவங்களை அவன் பெற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கான். அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா கடைசியில அந்த பரிசு வந்து அவனுக்கு தான் கிடைக்குது. அவர் என்ன பரிசு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, தன்னுடைய வாரிசா அந்த ஏழை சிறுவனை அவர் வந்து ஏத்துக்கிறாரு வில்லி வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை முடியும். அந்த மாதிரி ஒரு கதையா அது வந்து இருக்கும். இப்ப வந்து இந்த நாவலை படமா ஆக்குனாங்க. அப்ப படமா ஆக்குனப்ப ரொவால்டு என்ன சொன்னாரு அப்படின்னா, எனக்கு வந்து இந்த படம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஏன் அப்படின்னா அந்த படத்துல இந்த வில்லி வாங்கோங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த கேரக்டரை வந்து அதை பத்தி மட்டும்தான் ரொம்ப பிரமாதமா பேசியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இவரோட மனசுல வந்து குழந்தைகளுக்கான செய்திகள் இருக்கணும், குழந்தைகளை பத்தி முக்கியத்துவப்படுத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருந்திருப்பாரு. ஆனா அதுக்கு மாறா அங்க வந்து வில்லி வாங்கவ ஒரு ஹீரோவா காட்டி அவரை பத்தின செய்திகள் மட்டும்தான் அதிகமா இருந்திருக்கும் அப்படின்றதுனால இவருக்கு வந்து தனக்கு அந்த படம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர் வந்து கருத்து சொல்லியிருப்பாரு. இவர் வந்து எப்படின்னா இரண்டாவது உலக போர் நடக்கும்போது இராணுவத்துல பணி செய்துட்டு இருப்பாரு. அப்ப இராணுவ வாழ்வை தான் முதல்ல எழுத தொடங்கியிருப்பாரு. அப்படி எழுத தொடங்கின பிறகு அதுல இருந்து சிறுவர் கதைகளை அவர் எழுத தொடங்குறாரு. அவர் வந்து எழுதின சிறுகதைகள்ல 4 முக்கியமான தொகுப்புகளை பத்தி நமக்கு அறிமுகப்படுத்துறாரு S.Ra. Matilda, fantastic mister Fox, அப்புறம் வந்து the witches, George's marvellous medicine அப்படிங்கிற இந்த ஒரு 4 தொகுப்பு, 4 புத்தகங்களை குறித்து நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. இதெல்லாம் ரொம்ப பிரபலமான புத்தகங்கள். இந்த ஃபேண்டாஸ்டிக் மிஸ்டர் ஃபாக்ஸ் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு நரி அது வந்து ஒரு கோழியை திருட போது அப்ப ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அப்ப பண்ணை ஆட்கள் அதை எப்படி விரட்டுறாங்க, அதுட்ட இருந்து எப்படி தப்பிக்குது, இந்த நரி மட்டும் இல்லாம அந்த நரி குடும்பமே எப்படி மாட்டிக்கிறாங்க, அப்புறமா எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கறதான் அந்த கதை. அந்த கதையை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருப்பாரு. இந்த கதை மட்டும் இல்ல, இப்ப எஸ்ரா நமக்கு அறிமுகப்படுத்துற 4 கதைகளுமே திரைப்படங்களாக எடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இவரோட நகைச்சுவை உணர்வு, இந்த டாலோட நகைச்சுவை உணர்வு வந்து ரொம்ப முக்கியமானதா பார்க்கலாம். நகைச்சுவைக்கு ஊடாவே அவர் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனத்தையும் கூட நகைச்சுவை பூசி அப்படியே கொடுத்திருப்பாரு. அது அவரோட தனி ஸ்டைலா கூட இருந்திருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அபத்தமா இருக்கிற நிகழ்வுகளை கூட அப்படியே ஒரு பகடி செஞ்சு கடந்து போற ஒரு மனிதரா அந்த டால் வந்து அவருடைய கதைகள்ல வெளிப்படுறாரு. அப்புறம் அவரோட சொந்த வாழ்க்கையை பார்த்தோம்னா ரொம்ப துயரம் மிகுந்ததா இருக்கு. அவரோட மகள் வந்து சிறு இளம் வயதிலேயே இறந்து போயிடுறாங்க. மகன் ஒரு விபத்துல ஒரு துர்மரணம் அடைகிறாரு. மனைவி ஒரு கடுமையான நோயை உடைய நோயாளியா இருக்கிறாங்க. அவங்கள கவனிச்சுக்க வேண்டிய பொறுப்பு இவருக்கு இருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா இவருக்கு இவரோட வாழ்க்கையில சொந்த வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப துயரம் நிரம்பியதா தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த டாலோட புத்தகங்கள் எல்லாமே தமிழ்ல மொழியாக்கம் செய்யப்படணும் அப்படிங்கிறது எஸ்ராவோட ஒரு விருப்பமா இருக்கு. அந்த விருப்பத்தையும் தன்னுடைய கட்டுரையில அவர் பண்றாரு. அப்புறம் அந்த புத்தகங்கள் வந்து நம்ம கிட்ட என்ன டாலோட புத்தகங்களை வாசிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா சிறுவர்களுக்கு வந்து மனசுல நம்பிக்கை ஏற்படும், ஒரு பிரமாதமான கற்பனை உணர்வுக்கு ஆட்படுவாங்க அவங்க. அந்த கற்பனை நல்ல கற்பனையா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் இவர் வந்து சொல்றாரு. அப்ப வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு கற்பனை திறனை தூண்டுறதுக்கும் இந்த புத்தகங்கள் காரணமா இருக்கும் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா தன்னுடைய கட்டுரையில குறிப்பிடுறாரு. அப்புறம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு கட்டுரை குறித்து நான் இது கூட ரிலேட்டடா இருக்கிற இன்னொரு கட்டுரை, 1000 கொக்குகள் அப்படிங்கிற இன்னொரு கட்டுரை. அந்த கட்டுரையில பார்த்தோம்னா சடாகோ சசாகி அப்படிங்கிற அந்த குழந்தைய பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவது உலக போர்ல அணுகுண்டு வீச்சுக்கு ஆளான ஒரு குழந்தை தான். அந்த குழந்தை அது 2 வயசாகி இருக்கும்போது அணுகுண்டு வீச்சு நடக்குது. அது 12 வயது ஆகும்போது அந்த குழந்தைக்கு அணுகுண்டு வீச்சுனால ஏற்படக்கூடிய லுகேமியா அப்படிங்கிற ரத்த புற்றுநோய் ஏற்படுது. அந்த ரத்த புற்றுநோய்க்கு மருந்து எடுத்துக்கிறாங்க. அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. இன்னும் சில நாட்கள் தான் அவங்க உயிரோட இருப்பாங்க அப்படின்னு மருத்துவர் ஒரு கெடு விதிச்சிடுறாரு. அப்படி கெடு விதிச்ச பிறகு அவளை மருத்துவமனைக்கு சந்திக்க வருகிற சிசுகோ அப்படிங்கிற அவளுடைய தோழி அவளுக்கு சொல்றா, ஒரு 1000 காகித கொக்குகளை நீ செய்துட்டேன்னு சொன்னா நீ உயிர் பழைச்சுக்குவ அப்படின்னு சொல்றா. அப்படி சொன்ன உடனே இவங்க என்ன இந்த குழந்தை வந்து அதை நம்புது. ஆகையினால தான் உயிர் பிழைக்க வேண்டும்ங்கிற ஆசை ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இருக்கும் இல்லையா, அது போல அந்த குழந்தைக்கும் இருக்குது. அப்ப அந்த குழந்தை வந்து தான் உயிர் பிழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஆவல்ல என்ன பண்றாங்கன்னா கொக்குகளை செய்ய, காகித கொக்குகளை செய்ய தொடங்குறாங்க. அப்படி காகித கொக்குகளை செய்ய தொடங்கும் போது ஒரு 644 காகித கொக்குகளை செய்திருக்கும் போது அந்த குழந்தைக்கு வந்து உயிர் பிரிஞ்சிரும். அவ வந்து அந்த குழந்தை இறந்துருவா. இறந்த பிறகு அவளுடைய பள்ளி தோழர்கள்லாம் சேர்ந்து ஒரு 356 கொக்குகளை செய்து கொண்டு போய் அவளுக்கு கொடுத்து அவளுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு அந்த கொக்குகளை எடுத்துட்டு போவாங்க. பிற்காலத்துல அவளுக்கு ஒரு நினைவிடம் கட்டப்பட்டப்ப அந்த நினைவிடத்துல வந்து அந்த காகித கொக்குகளை செய்து கொண்டு போய் வைக்கிற வழக்கம் வர ஆரம்பிச்சது. இப்ப வந்து குழந்தைங்க எல்லாருக்கும் ஓரிகாமி அப்படிங்கிற அந்த காகித கொக்குகளை செய்கிற கலையை வந்து நம்ம கத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது முக்கியமான ஒரு திறனா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த ஓரிகாமி உலக அளவுல ரொம்ப பிரபலமானதுக்கு இந்த சிசுகோவோட கதையை வந்து எழுதியிருந்தாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, Sadako Sasaki and the thousand paper cranes அப்படிங்கிற அந்த கதை, அதை பத்தி இந்த 1000 கொக்குகள் அப்படிங்கிற அந்த கட்டுரையில எஸ்ரா நமக்கு சொல்றாரு. அதுல அறிமுகப்படுத்துறாரு, அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறாரு நமக்கு. அது மட்டும் இல்லாம சிறுவர்கள் வாசிக்க வேண்டிய நூல்கள் குறித்த பட்டியலையும் அதுல வந்து கொடுக்குறாரு. மாதிரி சிறார் இலக்கியத்துல யாரெல்லாம் இயங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த புத்தகங்களை வாசித்தா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு விரிந்த பார்வை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவர் இந்த கட்டுரைகள்ல பதிவு செய்யறாரு. குழந்தைகள் படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாகவும் அவர் இதுல பதிவு செய்யறாரு. இப்படியாக இந்த 1000 கொக்குகள்ங்கிற கட்டுரையில பார்த்தோம்னா குழந்தைகள் படிக்க வேண்டிய ஒரு புத்தகத்தை, நல்ல ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தியது மட்டும் இல்லாமல் என்ன செய்யறாருன்னா, கொக்குகள் குறித்த நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், கொக்குகளோட இயல்புகள், இதெல்லாம் கூட பேசிட்டு போறாரு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இப்போ இந்த உலக இலக்கியம் மட்டும்தானா பேசியிருக்காருன்னு, உலக இலக்கியத்துல உலகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான், மற்ற மொழியில மற்ற கண்டங்கள்ல மற்ற நாடுகள்ல இருக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப பிரமாதமான ஆட்கள் அப்படின்னு பேசினா இல்ல, நம்ம ஊர்ல தாகூரை பத்தி பேசுறாரு. அதே போல நம்ம தமிழ்ல கலாபிரியாவோட கவிதைகள் குறித்து பேசுறாரு. தாகூரும் கலாபிரியாவும்னு ஒரு கட்டுரை தொகுப்பு, ஒரு கட்டுரை கூட இருக்கு. அப்ப இப்படி இந்த தொகுப்புல வந்து பார்த்தோம்னா உலக இலக்கியங்களை அறிமுகப்படுத்துகின்ற அந்த சாக்கில் அந்த எழுத்தாளர்களுடைய வாழ்க்கைக்கு மிக நெருக்கமாக நம்ம எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவர்களுடைய மகிழ்ச்சியான பக்கங்கள் மட்டும் இல்லாம துயரமான பக்கங்களையும் கூட நமக்கு வந்து எஸ்ரா இந்த கட்டுரைகளின் வழியாக விவரிச்சுட்டு வர்றாரு. படிக்க படிக்க அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு. எடுத்தா அந்த கட்டுரைகளை வாஸ்து முடிச்சுட்டு தான் வைக்கிற மாதிரி அத்தனை சுவாரஸ்யமா இருந்தது. இது வந்து அவருடைய சுயமா அவர் எழுதின ஒரு கட்டுரையா இல்லாம அவர் வாசித்த புத்தகங்கள், வாசித்த எழுத்தாளர்கள், அவர்களை நமக்கு அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு எழுத்தா இந்த எழுத்தை வந்து நான் பாக்குறேன். அந்த நடை இருக்கு இல்லையா, எஸ்ராவோட பேச்சை நம்ம எப்ப கேட்டாலும் அவர் நம்ம பக்கத்துல இருந்து பேசும்போது எப்படி இருக்கு, அந்த பேச்சை வந்து அப்படியே அவர் வந்து இதுல நடையில எழுத்து நடையில கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு எழுத்து நடையா இருக்கிறது, வாசிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கிற ஒரு புத்தகமா இந்த எனதருமை டால்ஸ்டாய் இருக்கு. இது இந்த கட்டுரைகளை வாசிக்கும் போது ரொம்ப பிரமாதமா சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். மத்த விலாசம்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மத்த விலாசம்ங்கிறது வந்து பார்த்தோம்னா மகேந்திரவர்ம பல்லவனுடைய நாடக புத்தகம் அது. அந்த நாடக புத்தகத்தை பத்தி அவர் பேசுறாரு. நாடகங்கள் பத்தி நம்ம ஏன் திரும்பணும் அப்படிங்கிறது. தேவைப்பட்டா அதோட நவீன நாடக பிரதி ஒண்ண கூட நான் தருவேன் அப்படின்னாரு. இது வரைக்கும் ஒருவேளை இது 2018 இரண்டாவது பதிப்பு இந்த எனதருமை டால்ஸ்டாய்ங்கிற புத்தகம் தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்கிற இப்ப இந்த 8 ஆண்டுகள்ல அவர் அந்த மாதிரி மத்த விலாசத்தோட ஒரு நவீன பிரதியை யாராவது கேட்டு அவர் எழுதி இருக்கிறாரா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. எஸ்ரா கிட்ட கேட்கணும் கண்டிப்பா. இந்த நிகழ்வை அவர் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நிச்சயமா சொல்வாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவர் எதிர்காலத்துல எழுதி கொடுத்தாருன்னா உண்மையிலேயே அந்த மத்த விலாசம்ங்கிற தொகுப்பை கட்டுரையை வாசித்த பிறகு நமக்கு என்ன தோணுதுன்னா, மத்த விலாசத்தை தமிழ்ல நம்ம அந்த நாடகத்தை நம்ம வாசிக்கணும். ஏன்னா இன்றைய சூழலுக்கு அது வந்து இன்றைய சூழலையும் கூட அது வந்து 7வது நூற்றாண்டுல எழுதப்பட்ட ஒரு நாடக நூல். ஆனாலும் இன்றைய சூழலுக்கும் இந்த நூற்றாண்டிலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலைக்கு நமக்குள்ள பல கேள்விகளை உருவாக்குறதுக்கும் அந்த கேள்விகளுக்கான விடைகளை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கும் அந்த விடைகளின் மூலமாக இந்த சமூகத்தை ஒரு மேம்பட்ட சமூகமாக மாற்றுவதற்குமான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நூற்றாண்டுக்கு கூட அது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுவும் நாடகத்துறையில அது மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆகையினால அவர் வந்து மத்த விலாசத்தை தமிழ்ல கொடுத்திருந்தாலோ அல்லது இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் அவர் கொடுத்தாலோ கூட அது இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கட்டுரையை வாசிக்கும் போது தோன்றுச்சு. இப்படி ஒவ்வொரு கட்டுரையை வாசிக்கும் போதும் எப்போதுமே எஸ்ராவுடைய கதைகளை வாசித்தாலும் சரி, நாவலை வாசித்தாலும் சரி, நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்வதற்கு புதிது புதிதாக செய்திகள் நிறைய இருக்கும். அப்படியாகவே இந்த கட்டுரை தொகுப்பிலும் கூட, கட்டுரைனா விடுவாரா மனுஷன், கதைனாலே அதுல அவ்வளவு சொல்லிட்டு போவாரு, கட்டுரைனா எப்படி இருக்கும்? ஆமா, இந்த ஒவ்வொரு கட்டுரையிலும் கூட நாம் தெரிந்து கொள்வதற்கான செய்திகள் கொட்டி கிடக்கின்றன. ஆகையினால இது வந்து அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமா இருக்கு. இந்த புத்தகத்தை இந்த நிகழ்வில் பேசுவதற்காக மட்டுமல்லாமல் இதுல இருக்கக்கூடிய ஒரு சில கட்டுரைகளை ஏற்கனவே வாசித்திருந்தாலும் முழுமையாக இந்த தொகுப்பை வாசிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. உண்மையிலே ஒரு நல்லா அனுபவித்து அந்த நூல் குறித்து தங்கத்துரையரசி அம்மா அவர்கள் எடுத்து பேசினார்கள். ரஷ்ய இலக்கியங்களை ஏன் இந்த அளவிற்கு அவர் எழுதவும் நாம் வாசிக்கவும் வேண்டும் என்கின்ற கேள்வியும், அந்த கேள்விற்கு விடையாக அது மானுட வாசிப்பு என்பதுதான் உண்மையானது. படைப்பாளர்கள் அனைவருடைய எழுத்தையும் ஏதோ ஒரு வகையில் பாதித்திருக்கக்கூடிய எழுத்தாகவும் ரஷ்ய இலக்கியம் இருந்திருக்கிறது என்கின்ற அந்த நமக்கு அவர் தருகின்ற அந்த புரிதல், அதை எடுத்துரைத்து மிக அழகாக ரொனால்டாலாக இருக்கட்டும் அந்த கட்டுரைகளை காட்சிப்படுத்தி அந்த படத்தையும் பார்க்கின்ற ஒரு ஆவலை தூண்டுகின்ற வகையில், ஏன்னா அந்த படம் வந்து நானும் தேடி பார்த்தேன், அது தமிழிலும் இருக்கிறது இப்பொழுது. எனவே அந்த அனுபவத்தை மிகச்செறிவாக சேர்த்த தங்கத்துரையரசி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.